Hello viewers, Pandian store new promo. தங்கமயிலுடைய எல்லா ரகசியமே வந்து வீட்டுக்கு தெரிய வருது. சரவணன் வந்து தங்கமயிலுக்கிட்ட சண்டை போடுறாங்க. தங்கமயில், நான் உன் மேலே எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனால் அந்த நம்பிக்கையை கெடுக்கிற அளவுக்கு நீ எப்படி பண்ணிட்ட, ஆனால் நீ இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ண வந்துட்டு நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு தான் அப்பப்போ வந்து இது மாதிரி ஒரு தப்பு நடந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு குத்து மதிப்பாக கேட்டுட்டு இருந்தியான்றாங்க. இப்படியெல்லாம் இருக்க உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை தங்கமயிலுன்றாங்க. தயவு செஞ்சு என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ போயிடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால் ரொம்பவே கவலைப்படுறாங்க தங்கமயில். சரவணன் கிட்ட அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எதுக்காக என்னுடைய மனசை இந்த அளவுக்கு காயப்படுத்துறீங்கன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தங்கமயில், இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கேன், நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு பேருமே ஒளிவு மறைவு இல்லாத ரெண்டு பேருமே புரிஞ்சு எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் சொல்லி வந்து நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத இந்த அளவுக்கு வந்து என்னை காயப்படுத்த கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்றது இருக்கான்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு எப்படி சொன்னாலும் வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில தள்ளி விட்டுருவாங்க. அப்புறம் எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா இது எல்லாமே தங்கமயிலுடைய கனவு. ச்சே கனவா, நான் கூட ரொம்பவே பயந்துட்டேன்றாங்க. ஐயோ விடிகால காண்ற கனவு வந்து பழிக்கும்னு சொல்லுவாங்க, ஒருவேளை நான் இப்போ காண கனவு வந்து பழிச்சிருமா, உண்மையாகவே மாமா வந்து உண்மை தெரிஞ்சு என்னை வீட்டை விட்டு அமுச்சிருவாரா அப்படின்றெல்லாம் தங்கமயிலை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.